கல்லப்புண்ண அடைச்சி வச்சுக்கிறாங்க. இதை விடுங்க, காட்டுவோம் தம்பிய. தம்பிக்குட்டி தம்பிக்குட்டி
சிரிக்கிறான் அதுக்காலே பார்த்து.
அவருக்கு தெரியும் தானே எங்கள் பார்த்து எவ்வளோ இந்த இது வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு தம்பியாக்களை எல்லாம் நித்திரை ஆக்கிட்டு கடைசியில் மக்களுக்கு அப்படி மெல்ல பார்த்தீங்களா தட்டுங்க ஒருக்கா கிடத்திட்டு பார்த்தீங்களா? ஆளை வந்து நித்திரை ஏணிக்கெல்லாம் வந்து தூக்கி அப்படி ஏணி பக்கத்தில் நித்திரை போச்சு பதிச்சு கிடத்துங்க. ஓகே, இதான் வந்து எங்கட நித்திரை போகிறதானே. இதில் வந்து தம்பி குட்டி, இதில் நான், இதில் ஏஞ்சம்மா, கடைசியில் வந்து ஏஞ்சம்மா தான் இந்த கொத்தை வந்து சாப்பிட போகிறோம். அப்பாவுக்கு வேணும், அப்பா வந்து கொத்து கொடுக்கக்கூடாது என்ன? இல்லை, அப்பாவுக்கு வேண்டாம். அப்பாவுக்கு வருத்தம் பெறம் கொடுத்தா ஏஞ்சம்மா? உண்மையா? இது சுவார் இல்லையா? பார்த்தீங்களோ?
தம்பி என்ன வந்தீங்க அக்காய்?
இதை எது நிற்கிறா, ஒழிச்சு நிற்கிறேங்க. இது எங்கட வீட்டை தான் வருவான் சரியா? 10 மணிக்கு தான் வீட்டா போவான் எங்கட வீட்டை. ஏனண்டா வீடியோ அப்லோட் பண்ணி போட்டு ஏண்டி சோறு வாழ இருந்தால் சோறு வாழ வாங்கி சாப்பிடுக்கேன். ஜனந்துக்கு கடைசியில் பெருக்கிறது பாரு.
உங்க
இல்லை என்னம்மா பதுப்பா நீங்கள் கடைசி நித்திர கொள்கிற நேரத்துக்கு முன்னே தான் குடிச்சிட்டு போகிற நீங்கள். அதை சொல்ல வர்றது இது என்ன இது பத்திய நன்மைக்கு காலம் இல்லை. அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் வந்து எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்களா, எங்களோட புருட்டு ஆட்டுக்குட்டியும் வந்துட்டோம். இன்றைய வீட்டை தான் நிற்கிறோம், எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்களா, இன்றைக்கு எங்களுடைய இரவு பொழுதுபோக்கு எப்படி போகிறோன்றதை இன்றைக்கு நாங்கள் வீடியோவை பதிவு செய்ய போகிறோம். அதே மாதிரி இன்றைக்கு ஒரு குட் நியூஸ். ஏஞ்சம்மா வந்து இன்றைக்கு அம்மம்மா கிட்ட போய் தன் இந்த இது சொல்லி காட்டினவா என்ன பேர் கொன்றை வேணும் சொல்லி காட்டா உடனே அம்மா என்ன செய்யிருக்கிறா, அனு இன்றைக்கு வந்து ஏஞ்சம்மாவுக்கு காசு வந்தவா ரச்சி கொத்து வாங்கி கொடுக்க சொல்லி. அப்போ இன்றைக்கு ஏஞ்சம்மா அந்த இதுவும் வந்து ரச்சி கொத்து தான் இன்றைக்கு நாங்கள் வாங்கி கொடுக்க போகிறோம். இங்கே பாருங்க, கள்ளப்புண்ணிய கள்ளப்புண்ண கள்ளப்புண்ண அடைச்சி வச்சுக்கிறாங்க. இதை விடுங்க, காட்டுவோம் தம்பிய. இங்கே தம்பிக்குட்டி தம்பிக்குட்டி
சிரிக்கிறான் அதுக்காலே பார்த்து.
அவருக்கு தெரியும் தானே இங்கே பார்க்குறேன். ஐயா அவர் முன்னைக்குமே நித்திர கொள்ள சுற்றி நேரம் சொல்ல ஓ வேந்த கதை இருக்கட்டா. அப்படி இரவு 10 மணியா அமைனோ நித்திர கொள்ள 10 மணிக்கும் கட்டாயப்படுத்தி தான் நாங்கள் நித்திர கொள்ள வைக்கணும். லைட்டுகளை நிப்பாட்டி அப்படி இப்படி தான். இல்லாட்டி 11 மணியும் ஆகும், 12 மணியும் ஆகும். அப்போ நாளைக்கு வந்து ஏஞ்சம்மாக்கு நர்சரியும் இருக்குல்லோ. அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு ஒரு பம்பெல்லாம் வந்து எங்களை இரவு பொழுது எடுப்போம் பண்ணி போட்டு இப்போ தான் வந்து நாங்கள் அம்மா வீட்டால் வந்து நின்று செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ இன்றைக்கு வந்து இரவு பொழுது போக்கு அடுப்பம் பண்ணி நீங்கள் நம்ப மாட்டீங்க பாருங்க. இரவை காட்டுங்க அப்படியே.
இரவை காட்டுறணும்.
இரவு காட்டுறதுக்கு முன்னே மின்னொன்று காட்டணும்.
என்னது
கிளியராக இருக்கும் பார்ப்போம். எங்களோட என்ன பேர்
எப்பான் ரோசாவோ?
ஜப்பான் ரோசா எல்லாம் இரவுண்டவுடனே நித்திரை ஆயிருங்க. பார்த்தீங்களா? எல்லாம் மடிஞ்சிடும். பார்த்தீங்களா? பாவம் அது நித்திரை கொள்ளத்தானே வேணும்.
அது நித்திர கொள்ற, அது நித்திர உள்ள தானே வேணும்.
அப்போ அதே மாதிரி முதலாவதாக எங்கட வீட்டில் நித்திரை கொண்டதாருன்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான் ரோசா. எது நிற்கிறா ஒழிச்சு நிற்கிறேனாக்கா இங்கே எங்கட வீட்டை தான் வருவான். சரியா 10 மணிக்கு தான் வீட்டா போவான் தங்கட வீட்டை. ஏனண்டா வீடியோ அப்லோட் பண்ணி போட்டு ஏண்டி சோறு வால் இருந்தால் சோறு வால் வாங்கி சாப்பிட்டு நான் சாப்பிட்டு போட்டு இதில் இருந்து நான் பம்பலை நாங்கள் கதைச்சிட்டு அப்படியே ஒரு 10 மணிக்கு சரியா போவான். அனிசியாக்கா போன் எடுக்கிற போயிடுவான்.
நீங்கள் இரவுல ஜப்பான் தோசை காட்டுறீங்க.
இரவு தான் ஜப்பான் ரோசா நித்திரை போகுது. அது நல்ல நேரத்துக்கு நித்திரை கொள்ளுது. நாங்கள் நேரத்துக்கு நித்திரை கொள்றது இல்லை. அப்படி வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு, போட்டு முட்டாச்சு. அப்புறம் என்ன நேரம்
நேரம் வந்து சரியா 9:40.
பார்க்க தெரியுமாமோ?
மணிக்கூடண்டா பார்க்க மாட்டான்னு இல்லைண்டா பார்ப்பான்.
போனண்டா 9:40 வரட்டா. பொப்புண்டே நித்திரோல இல்லை.
புள்ளி 9:40.
8:40.
8:40 எப்படி புல்லுட்டு அடிப்பான். 8:40
இல்லை, நான் ஒரு மாதிரி தான் கூட வரணும்.
சரியா? அது ஃபோனில் அவன் கூட விட்றான்.
அதான் போயிட்டு பறக்கணும்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, போய் கிச்சனுக்கு வந்து போய் பால் காய்ச்ச போகிறோம். இப்போ தம்பி குட்டிக்கு நித்திர நேரம் வந்துட்டுல்லோ. 8:40 நீ பால் காய்ச்சி அவருக்கெல்லாம் பெருக்கணும். வாங்க அப்படி போய் பார்ப்போம். வசந்துக்கு கடைசியில் பெருக்கிறது பாரு.
உங்க
இல்லை என்ன உம்மால பசுப்பால் நீங்கள் கடைசி நித்திர கொள்கிற நேரத்துக்கு முன்னே தானே குடிச்சிட்டு போகிற நீங்கள். அதை சொல்ல வர்றது இது என்ன இது பத்திய அது நன்மைக்கு காலம் இல்லை. வாங்க, அது எப்படி கண்ணு இந்த தலைமுடி நீ வேற நேரம் வர்ற பாடு ஜெயிலுக்கு இருந்து காய்க்கிறாங்க மாதிரி. வாங்க பக்கப்படாம வாங்க.
எங்கடா விடுவான் வாங்க அப்படியே.
நான் வந்து இரவில் வந்து மதிய நேரம் சமைக்கிற எல்லாத்தையும் வந்து இரவு வந்து சட்டி பானையெல்லாம் கழுவி வச்சு விட்றதுங்க. எல்லாமே கழுவி வச்சு விட்றேன். ஏன்னா சோய் இருக்காது. இப்போ நான் முதலாவதாக வந்து என்ன செய்ய போறேன்னு பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு வந்து பால் காய்ச்ச போகிறேன். சோ ஏஞ்சுமா வாங்க தம்பியோட. இந்தா பார்த்தீங்கன்னா இதான் வந்து பசுப்பால். பசுப்பால் எடுக்க அவர் சொன்ன வேலைக்கு கொண்டாந்து போத்தலை தர சொல்லி.
எல்லாத்தையும் எடுத்து வைங்க, நாளை கொண்டு கொடுத்து விடுங்க.
ஓ நல்லா நிறைய போத்தல் கொடுக்கணும். அப்போ இப்போ வந்து நான் தம்பி குட்டிக்கு மட்டும்தான் இப்போ காய்ச்ச போகிறேன். அப்புறம் ஏஞ்சம்மாக்குவங்களுக்கும் நேரஞ்சல காய்ச்சுவோமே. நான் சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் குடிக்கிறோம். நாங்கள் அப்போ தம்பி குட்டிக்கு வந்து இப்போ பசுப்பால் நேரம் ஆயிடுச்சு. பசுப்பால் நேரம் ஆயிடுச்சு.
கிணக்க ஒரு கிலோ லேக்.
அவர் கொஞ்சம் பால் உண்டா குடிக்கிறார் இரவில் கூட. இப்போ துள்ளி துள்ளி இதுக்கு கொஞ்சம் அவருக்கு களைக்கும். பசுப்பால் விட்டாச்சு. அடுத்த வந்து என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான அவருக்கு வந்து பருக்கணும்.
என்ன?
ஃபீலிங் அப் வந்து ஃபீலிங் அப் பார்த்தீங்களா? தம்பிக்கு வந்து மயிலோ போட்டு கொடுக்க போகிறேன். மயிலோ வேணும் நீங்களோ?
ஓ.
ஆமாம், அங்கே போய் அங்கே பாருங்க, அங்கே ஏஞ்சலோட நின்று என்ன செய்கிறாங்க சண்டை.
ஏய் குழந்தை அஜய் குட்டி தம்பி என்ன வந்தீங்க? அக்காய் அக்கா அக்காண்டு பிள்ளை உண்டு கத்தின விடுதான் இந்த நேரம்.
எங்க மயிலோ நீங்கள்
மயில வந்து பேக்கோட கிடந்துச்சு.
எப்போ வாங்கினீங்க மயிலோ?
மயிலோ உங்களுக்கு காலையில் பண்ணி தந்தேன்.
ஓ காலமே வேணும் நீங்களா? அப்போ நான் எடுக்காமல் இருந்திருக்கணும்.
ஓ கவனமாக எடுத்து வைக்க சொன்னேன்.
அப்படி நல்ல பிள்ளையே இல்லையே என்ன? சரி பாப்பா, இந்த பால் கொஞ்சம் தானே போகணும். இப்போ வந்து இதுக்கு வந்து பால் வந்து கொஞ்சம் கொதிச்சு கொண்டு இருக்கு. இவருக்கு கொஞ்சம் இனிப்பு சேர்க்கலாம். இனி வந்து ஒரு வயசு ஆகிட்டு தானே, அப்போ கொஞ்சம் இனிப்பு வந்து சேர்க்கலாம். ஏன்னா நீ ஒரு ரூபாய்க்கு பூச்சி இல்லைனாலும் பூச்சி குளிசா கொடுக்கலாம். அதை நீ ஒரு கொஞ்சம் இனிப்பு வந்து சேர்ப்பேன். கொஞ்சம் இனிப்பு இருந்தால் தான் அவரும் குடிப்பேன். ஏஞ்சம்மாக்கும் வந்து மயில போடணும். தம்பிக்கு வெறும் பால் காய்ச்சி கொடுக்குறது இன்னும் நல்ல மண்ணு சொல்கிறேன் நான். ஆனால் வந்து அவர் குடிக்க மாட்டார். அவருக்கு முதல் வந்து பொட்டி பால் கொஞ்சம் குடிச்சிட்டு வந்தார். அப்புறம் இடையிலேயே நிப்பாட்டிட்டார். இப்போ வந்து நான் தம்பிக்கு வந்து பாலை வந்து காய்ச்சுவோம். ஓ இது பேன், ஓ இந்த இந்த இது பேன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட தம்பி குட்டியை வந்து நாங்கள் நித்திரையாக்க போகிறோம். ஓ இன்றைய அப்பு அது வந்து நான் அம்மா கிட்ட கொண்டு வைக்க அக்கா அம்மா அந்த பேன் இந்த முன்பக்கத்தை காணையில். அப்போ அந்த சாந்தினியை சொன்னோம் கை வைக்க கூட ஊண்டு அதை பிடிச்சி போல நான் பிடிச்சி பேன் உள்ள கண்ட நேரம் கூட இப்படி இப்படி காட்டிக்கொண்டே இருப்பேன். இன்றைக்கு வந்து எங்களோட மோதகத்துக்கு நேரம் சரியா 9:30 9:30 ஆச்சு. நிஜம்மா 9:30 ஆச்சு. அப்போ இங்கே ஏனைக்கு தான் வந்து நாங்கள் நித்திரையாக்க போகிறோம். இப்போ தான் நல்ல வடிவாக சாப்பிட்டு பசுப்பாலும் பிள்ளை நீங்கள் சாப்பிடலோ பசுப்பாலும் வந்து குடிச்சிட்டு இத்த இத்த நித்திரையாக்க போகிறோம். உண்மைக்குமே இப்படி ஒரு குழந்தைய யாருமே வந்து நித்திரையாகி இருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு விதமாக தான் நாங்கள் இன்றைக்கு நித்திரையாக்க போகிறோம். அப்போ இன்னும் கஷ்டமான இன்னும் ஒரு 11 மணி மட்டும் வச்சிருக்கலாம் மாலை. இந்த ஏனைக்க போட்டு நித்திரையாக்கி தான் தீ கொண்ட உள்ளுக்காக கிடத்தணும். அப்போ தானே கிடத்த வேண்டாமா சார்? என்ன கிடத்த வேண்டாமா? அப்பி நேரம் போகுது, நித்தா போவோமே. நீயா சவுத்தி விருப்பம் இல்லை நினைக்கிறாருங்க.
விளையாட விடட்டாம் விடுங்க. அப்போ கொஞ்சம் விளையாடு.
இந்த அப்பி நித்தா போகணும் இல்லை. அவ கொஞ்சம் தான் நித்திரையாக்கவே நான் பாவமாக இருக்கா.
ஆ கீழே இறக்கி விட்டான் தன்னை.
இறக்கி விடட்டும். வாங்க அப்போ கொஞ்சம் என்ன செய்யக்கூடாது அப்பி? ஆ ஊ தான் வரும். சரி வாங்க, ஏஞ்சம்மா வாங்க, ஒரு கால்மாமெல்லாம் கழுவி உடுப்பு மாற்றிட்டு வருவோம் வாங்க. ஓ தான் கை கொடுத்துருவேன். சரி நாங்கள் போய் ஏஞ்சம்மா கொண்ட கால்மாமெல்லாம் கழுவி உடுப்பெல்லாம் மாற்றிட்டு வருவோம். அப்போ தம்பி குட்டிவா கொஞ்சம் நேரத்தை நிறுத்தியாக்கோமே நான் தம்பாவும். இப்போ பார்த்தீங்கன்னா இரவு நேரம் சரியா என்ன நேரம்ண்டா 9:36 போய் சொல்லலை. இன்னுமே ஆட்கள் வந்து 2 பேரும் நித்திர போகலை. இந்த ஓட்டைக்குள்ள காட்டுங்க ஆக்கள் என்ன குடும்ப வேலை செய்யணும்னு தெரியும். தெரியுது பார்த்தீங்களா?
ம்.
ஆக்கள் இன்னுமே வந்து 9:30 ஆச்சு, இன்னும் நித்திர போகல. நானும் ஓனைக்கு ஆட்டுறதுக்கு ட்ரை பண்ணி பார்த்தேன்னா நித்திர போகல. அப்போ இதில் நாங்கள் வந்து நித்திர போகிறோம். நாங்கள் 2 ரூம் இருக்குது. ஆனால் வந்து நாங்கள் ரூமுக்கு நித்திர போகிற இல்லை. என்ன டிவி பார்த்துக்கொண்டு இதில் எல்லாரும் எங்களுக்கு வந்து பெட்டில் வந்து நித்திர ஓடுற சரி வராது. அனல் சூடு இருக்குது. அப்போ பெரிய பெட்டு வந்து ஒத்து வராது. அப்போ எல்லாருமே வந்து இந்த கோலில் 3 4 பேரும் விரிச்சிட்டு அப்படியே நித்திர ஓடுவோமே நம்ம சார். இப்போ நான் இதில் எல்லாத்தையும் வடிவாக நித்திரை ஆக்குறாங்க ஏற்ற மாதிரி கூட்டி எல்லாத்தையும் ஒழுங்கு செய்து பாய் எல்லாத்தையும் விரித்து வைக்கணும். எப்படி தம்பி நித்திர போக 10 மணி ஆகும். அங்கே பாருங்க, ஒரு கண்ணாடி உடைச்சிருவார். அங்கே தம்பி தம்பி என்ன செய்றீங்கள்? உண்மையா பாருங்க, நான் ஒரு சின்ன புள்ள, ஒரு வயசு புள்ளேனா நித்திர போகாம என்ன செய்றீங்க? அக்காயம் வந்து நீங்க தம்பி விட்டுட்டு தம்பி என்ன செய்றீங்க?
அக்கா அவர்கிட்ட
அக்கா ஓடுங்க, அக்கா ஓடுங்க, அக்கா இல்லாட்டி சரி வராது.
ஓடு ஓடு அக்கா ஓடு அக்கா ஓடு.
தம்பி 9:30 ஆச்சு, இந்த நித்திர போல சாமி பேமா பார்த்தா பேச போறா தெரியுமா? அப்போ நான் இப்போ எல்லாத்தையும் கூட்டிட்டு தம்பி ஏன் போட்டு அப்படியே நித்திராக்கி பார்ப்போமே. நான் ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ தம்பியோ ஒரு வழியாக உண்மைக்குமே இல்லை லைட்டை நிப்பாட்டிட்டு தான் ஆளை வச்சு நித்திரை ஆகி நெஞ்சு வரங்க. அவர் நல்ல நித்திரை விடுறாருங்க. ஆளுக்கு விருப்பம் இல்லை இப்போ நித்திரை போடுறதுக்கு. நான் தானே என்ன விடிய நாளை விடிய ஏஞ்சமாக்குன்னு சரி அவன் வந்து நித்திரை போகணும். அப்புறம் 2 பேரும் மட்டும் விளையாடி கொண்டே இருப்பினான். அப்புறம் நித்திரையே கொள்ள மாட்டேனான். அப்போ இவரை ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்குள்ளே நித்திரை ஆக்கிட்டேன். இனி வந்து உள்ளுக்கா பாயெல்லாம் விரிச்சிட்டு இவருக்கு வந்து எல்லாத்தையும் ஒழுங்கு செய்துட்டு தூக்கிக்கொண்டே கிடத்த அப்படியே நித்திரை போவார். இப்போ நான் என்ன செய்ய பண்ணேன், ஏஞ்சம்மா வந்து சாப்பாடை வந்து கொடுக்க போகிறேன். நாங்கள் வந்து இப்போ என்ன செய்ய போகிறோம்? ஏஞ்சம்மா என்ன சாப்பிட போகிறோம்?
கொத்து.
கொத்து யார் வாங்கி தந்த?
ஆமாம்.
எப்படி எங்களோட செல்லக்குட்டி இன்றைக்கு வந்து கொன்றை வேந்தன் சொன்னதுக்காக அம்மம்மா வந்து அம்மம்மா வீட்டை போக ஒரு கொத்து கட்டி கொடுத்துருக்குறா. ஏஞ்சம்மாவுக்கும் கொத்து கொடுக்க சொல்லி. அப்போ நானும் ஏஞ்சம்மா தான் இந்த கொத்தை வந்து சாப்பிட போகிறோம்.
பாக்க
அப்பாவுக்கு வேணாம், அப்பா வந்து கொத்து கொடுக்கக்கூடாது என்ன?
குடுக்கு.
இல்லை அப்பாவுக்கு வேண்டாம், அப்பாவுக்கு வருத்தம் பெறும் கொடுத்தா ஏஞ்சம்மா.
குடுக்கு. இல்லை, சுவர் இல்லை.
உண்மையா? இதுல சுகர் இல்லையா? பார்த்தீங்களோ, இதில் சுகர் இருக்கம்மா.
இல்லை
இல்லை அம்மா இருக்கு, அந்த சீனியில் தானே அதை சொல்கிறேன்.
இல்லை
இல்லை அம்மா, அப்பா இதை கொடுத்தமாண்டா, அப்புறம் அப்பாவுக்கு சுகர் கூடி.
இல்லை, சும்மா சொல்லு.
சரி உண்மையா அம்மா?
இல்லை, சும்மா சுவர் இல்லை.
இல்லை அப்பாவுக்கு வந்து அப்பா வந்து அவ கோவம் வந்துட்டு பார்த்தீங்களா, அப்பா கொடுக்காம சாப்பிட்றது.
செல்லம் போடு.
செல்லக்குட்டி அப்பா என் அப்பா அம்மா விட்ட போய் சாப்பிட்டுட்டு வந்தது. சரியோ அம்மா என் அம்மா விட்ட போய் சாப்பிட்டுட்டு வந்தது. இப்போ பிள்ளையும் நானும் கொத்து சாப்பிடுவோம். என் அப்பாவுக்கு வந்து கொத்து சாப்பிடக்கூடாது, இல்லாட்டி நாங்கள் கட்டி கொடுத்துருப்போம் தானே என்ன? இப்போ ரெண்டு பேரும் சாப்பிடுவோம் என்ன? அப்பாவுக்கு சொல்லி சொல்லி விடுங்க. அப்பா அப்போ சொல்லி அவருக்கு கவலை மாதிரி தெரியுமோ? அப்பா கொடுக்க அம்மைக்குமே வசந்துக்கும் கொத்து கொடுக்கலாம்.
வாய் அந்த
அதம்மா இது கறி குழம்பும் சோசும். அப்போ ஏன் வசந்துக்கும் வந்து கொடுக்கலாம் தெரியாது. வசந்துக்கு நேற்றும் வந்து வெள்ளை சோறு சாப்பிட்டாதானே. அப்போ அதுக்காக வந்து உண்மைக்குமே வந்து இரவு நேரம் கொத்து கொடுக்கல. வசந்து போய் அவன் அம்மா விட்ட போய் அரிசி மாப்பிட்டு சாப்பிட்டுட்டு வந்தார். ஆனால் கொத்து கூடிட்டு எங்கள் ரெண்டு பேருக்கும் இது. இந்த பார்த்தீங்களா சிக்கன் கொத்து. ஏம்மா
சிக்கன் கொதில நார்மல் கொதி.
அம்மா இது சாப்பிட்டுட்டு கடைசியாக பால் காய்ச்சி குடிச்சிட்டு தான் நித்திர போகணுமேண்ணா. அவாக்கு வந்து பால் கொடுக்குறேன்டா மயிலோ வேணும், இல்லாட்டி குடிக்க மாட்டேன். அவருக்கு ஒரு மாதிரி வயிறு ஃபுல்லாக பால் எல்லாம் பெருக்கி நித்திரையாக்கி விட்டாச்சு. அப்படி பெருக்கி விட்டா தானே ஒழும்ப மாட்டார், இல்லாட்டி பசி என்றா அடிக்கடி ஒழும்புவேன். குழம்பு கொஞ்சமாக குழம்பு உரைக்கும் என்னம்மா?
ஏஞ்சம்மா சின்ன வயசுலேயே குழம்பு நல்லா சாப்பிட்டு பழகிட்டா என்ன?
உரைப்பு சாப்பிட வழுக்கிட்டவன் இல்லை.
எங்கள் சோந்துவாக்கள் விட்ட இறைச்சிக்கறியும் சோறும் சாப்பிட்ட ஒரு ஷோர்ட் வீடியோ ஒன்று போட்டாங்க, ஞாபகம் இருக்குது.
ஓ உரைச்சி உரைச்சி. ஆனால் எங்களை பொக்குண்டப்பாவும் உழைப்பின்னும் கொடுக்க வழுக்கடையில நான் சின்ன தானே பையன். வசந்த் சாரி வசந்த், பசி இல்லை தானே உங்களுக்கு?
நீங்கள் சாப்பிட்டா நான் சாப்பிட்டதுக்கு சமம் தான். சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
இந்தப்போ என்ன நாங்களாம் இருக்கேஞ்சம்மா. எப்படி இருக்கு கொத்து? அப்போ அம்மாவுக்கு thanks சொல்லி விடுங்க. நான் சரி நீங்கள் சாப்பிடுங்க. நல்லா இருக்குமே கொத்து. இப்படி தான் எங்களை வாழ்க்கை முறை டெய்லி போடுறது. அதுக்காக வந்து கடை சாப்பாடு இல்லை, எங்களுக்கு சாப்பாடு நல்லா தான் செய்து சாப்பிட்னாங்க. இப்படி நாங்கள் 4 பேர் தான் வீட்டே இப்படி மேலே பொழுது
அதுவும் பொக்குன்னு நித்திராயினா பஞ்சியாக கிடக்கு, சத்தம் இல்லாமல்.
இப்போ கொண்டு நிற்கிற நம்ம சத்தம் இல்லாமல் எல்லாரும் இப்போ வந்து ஊ ஊ எனக்கு ஒன்று இப்போ சனி ஞாயிறில் கொஞ்சம் லேட்டாக நித்திரை ஆக்கலாம். ஏன்டா விடிய எழும்புறாட்டு அதனால இவாக்கு நர்சரி இருக்குது, அப்புறம் அழுவா.
மற்ற சனி ஞாயிறுலேயும் வேலையை தான் நித்திரை ஆக்குறது. இங்கிலீஷ் டியூஷன்.
இங்கிலீஷ் டியூஷன் இருக்கோ, சாரி. கொஞ்சம் போயிட்டாமா?
ம் ம் சாப்பிட பாருங்க.
ஓகே, வந்து நாங்களும் அடுத்த கொத்த சாப்பிட்டுட்டு அடுத்து என்ன செய்யறோன்ற பார்ப்போமே. ஓகே, இப்போ நேரம் வந்து 9 வருமா? இப்போ 9 வரும். எல்லாருக்கும் வந்து படுக்கையெல்லாம் விரித்து சாப்பாடெல்லாம் கொடுத்து பாலெல்லாம் மாற்றி வச்சிருக்கிறோம். இப்போ நானும் வந்து கால் முகமெல்லாம் கழுவிட்டேன். இப்போ வந்து நான் வந்து செய்ய போகிறேன். என்னென்னு சொல்லுங்க. அப்போ க்ரீம், அதாவது வந்து சும்மா ஒரு நார்மல் க்ரீம் வந்து நைட்டில் வந்து யூஸ் பண்ணுறேன் நான். உண்மைக்கு வந்து என்ன செய்கிறனாலும் அதில் வந்து உண்மையாக இருக்கணும். அப்போ இதில் என்ன இருக்கு வைக்கம்? இந்த காலத்தில் யார் தான் க்ரீம் யூஸ் பண்ணல, எல்லாருமே யூஸ் பண்ணினோம், ஆம்பளை கூட யூஸ் பண்ணினோம். அப்போ நாங்களும் வெக்கப்படணும். அப்போ உண்மைக்கு வந்து ஈர முகத்தோட தான் இந்த க்ரீமை வந்து பாவிக்கிறேன் நான். ஏன்னா கொஞ்சம் ரஃப் இந்த க்ரீம் வந்து, அப்போ இந்த தண்ணியோட பூசைக்க கொஞ்சம் அழுத்தி கொடுக்குமாண்டு. சரிங்க, எனக்கு பாருங்க, அனு வந்து இப்படி தான் வெள்ளையாக இருக்காண்டு. உண்மைக்குமே அப்படி என்று இந்த குழந்தை குட்டியா அடி வாங்குவா இல்லை அப்படி அம்மாளே குழந்தை பிள்ளைய பூசக்கூடாது. அப்போ இது வந்து சும்மா நைட்டில் வந்து நான் ஒரு கொஞ்சம் க்ரீம் எடுத்து அப்படி எல்லா இடம் வந்து பூசுகிறேன் நான். நல்லது, உண்மைக்குமே எல்லாரும் வந்து யூஸ் பண்ணுறோம் நாங்கள் வீட்டை. அதுக்காக வந்து ஏஞ்சம்மா அப்படி என்றெல்லாம் இல்லை, அக்கா அக்கா எல்லாரும் வந்து யூஸ் பண்ணுறேன். நான் சும்மா நார்மலாக வந்து பாவிக்கலாம் உண்மைக்குமே இரவுலாம். இந்தா இது வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு தம்பியாக்களை எல்லாம் நித்திரையாக்கிட்டு கடைசி நேரம் தான் இந்த க்ரீமை வந்து நான் பாவிக்கிறேன்னா. ஏன்னு பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சுதானா அப்படி எல்லாரும் போய் நித்திரை கொள்ளை போக சரியாக இருக்குமாண்டு. ஒரு தம்பி குடி என்ன அலைஞ்சு அலைஞ்சு இழுத்து இழுத்து பார்ப்பேன். சும்மா க்ரீமாக தான் கிடக்கும். நான் வந்து பொய் சொல்லக்கூடாதே, பொய் சொல்லுவாள். உண்மைக்குமே வந்து க்ரீம் வந்து யூஸ் பண்ணுறேன்னா
நான் பால் குடிக்கிறேன்.
பால் தான் குடிக்க மாட்டான். கதையை கட்டிங்களோ அடி உள்ள உண்டாக்கி. சரி காணுமே, தெரியுது காணும். என்னை வந்து சும்மா நார்மலாக இருந்தால் காணும். இது வந்து டெய்லி வந்து இரவில் வந்து யூஸ் பண்ணுறது. காலமையில் வந்து சவுக்காரம் போட்டு நாங்கள் வந்து கழுவி கொள்ளலாம். இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து கிச்சனுக்கு வந்து பால் வந்து காய்ச்சி வச்சுருக்கேன். போய் இப்போ குடிக்க போகிறோம். வாங்க இல்லையே,
சரி, நான் கிரீம் பூசுறேன். எனக்கு பூசுறதெல்லாம் சரியா?
ஏய் லைட்டாக பூசலாம்.
ம் ம்
இப்போ எல்லாருமே யூஸ் பண்ணினேன்.
சரியா, நான் அந்த கிரீம் பூச மாட்டேன். எனக்குன்னு சொல்லியிருக்கிற கிரீம் தான் பூசுறேன்.
பேரங்க நாங்கள் வசந்துக்கும் வந்து பால் வந்து ஆற்றி வச்சுருக்கேன். நாங்கள் சீனி போடாமல் உங்களுக்கு நீங்கள் குடிங்க.
இரவு நேரங்களில் அந்த பசுப்பால் குடிச்சிட்டு படுத்தா நல்ல ஒரு நித்திரை வரும். என்ன
ஓ நிதிர வருமா? மற்ற நல்லா ஆறியாச்சு பால்.
மா என்ன மறந்துட்டியே?
ஏண்டா டக்குன்னு கண்ணை முடிக்கணும் இழுக்கலாம்.
ஆ என்ன?
ஆ
எஸ்.
படாருங்க மேலே ஃபஸ்ட்டாக குடிக்கணுண்டா.
நல்ல ஒரு பதமான சூட்டில் இருக்குது.
ம் கல்ல போட்ட தெரியுமோ?
இங்கே
குடிங்க எடுத்து.
இல்லை.
பார்த்தீங்களா தான் பழக்கத்தை ஏஞ்சம்மா கண்டு கொடுத்த பாலை ஊற்றி போட்டா தான் குடிச்சது.
டீ குடிச்சது புள்ள, உடனே என்ன குடிச்சு கொண்டு இருந்தது புள்ள.
குட் கேர்ள் சரியா.
குடிச்சிட்டிங்களே? ம் சரியா போய் படுங்க.
அம்மா குட் நைட், அப்பா good night.
Good night, bye,
Good night, bye.
love you.
Love you too.
ஆ சரி.
எனக்கு உண்மைக்கும் அவ்வளோத்துக்கு பசுப்பால் விருப்பம் இல்லை. பரவாயில்ல, மயிலா போட்டு கொஞ்சம் என்ன தெரியும் டக்குண்டு.
மைலோ போட்டால் தான் குடிக்கலாம், இல்லாட்டி கிடச்சி வந்தாலும் நான் வாயில் வைக்க மாட்டேன். முந்தி அது கூட குடிக்க மாட்டேன். என்ன நல்லா இருக்கு பால்.
மற்ற நல்ல பால்
ம் அடியில் கலக்கி குடிங்க.
குடிச்சாச்சு.
அப்படியே கொஞ்சம் தண்ணியையும் குடிச்சு போட்டு மெயினாக குடிக்க வேண்டியதை குடிக்கணும் இல்லை.
தண்ணியும் பார்த்தீங்களா எடுத்து வச்சிருக்கேன்.
எல்லாம் பாராதான் நிற்கிறீங்களே, என்னன்னு தெரியும்.
அதான் அப்படியே வந்து என்ன செய்ய, ஐயோ பார்த்தீங்களா ஆண்டவர் மறந்து போட்டேன். வயிறு ஊறப்படல ஏஞ்ச மாட்டேன்.
ம் பயரோ ஏன்
ஓ மறந்து போட்டேன். நாளைக்கு விடிய என்ன சரியில்லை.
அட நாளைக்கு
அவாவுக்கு வந்து டைம் டேபிள் படி தான் வந்து சாப்பாடு கொடுத்து விட்றது. அப்போ நாளைக்கு வந்து பயர் திங்கள் கடலையில் பயறு அவாக்கு தம்பிக்கு குடிக்கும் இப்போ பயிர் கொடுக்கலாம்.
பயறு, செவ்வாய் பயறு. ம் ம் கவுப்பியை கொடுக்குமாங்க பயறு பயறு கொடுக்குமா?
காணும் ரெண்டு பேருக்கு பயறு பயறு கவுப்பியும் இருக்குது.
அப்படியே
நீங்கள் அடிக்கடி மறக்கிறீங்களே
இந்த என்ன மருந்தையும் வந்து குடிப்போம். ஸோ மருந்து ரெண்டாவது போத்தலும் வந்து முடிகிற கட்டத்துக்கு வந்துட்டுது. ஸோ வாரக்கிழமை போய் எடுக்க சரியாக இருக்குமென்னு நினைக்கிறேன். என்ன மருந்து இது வந்து நல்லா குறைஞ்ச மாதிரி கிடக்கு.
என்னது? ஓ
என்ன
ஓ ஏன் அப்படி? அது குட்டி போத்தல இல்லை அது.
ம்
ஏனம்மா வந்த நீங்கள்? பார்த்தீங்களா நித்திர போவே இல்லை.
நித்திர இல்லை. நான் கூட செஞ்சுட்டு
அது ஆ சரி. ம்
சரி அப்போ மருந்தை குடிக்கட்டு.
குளிக்கிட்டு குளிக்கிட்டு நல்லா.
இன்னொரு கசப்பு மருந்து.
இதான் வந்து அந்த சுகர் மருந்து. இதை வந்து எல்லாம் சாப்பிட்டு போட்டு கடைசி நேரம் தான் குடிக்கிறது. காலமே இரவு மட்டும்தான். இது வந்து இந்த இந்த மூடியால் அரை தேய்க்கரண்டி அரை கரண்டி.
அரை அரை அரைவாசி குடிக்கிறோம்
ஓ அரைவாசி மூடியில் அரைவாசி.
ஆனால் பயங்கர கசப்பு.
வாங்க, நான் தருவது.
அது துறந்தாங்க தண்ணி துறந்து வச்சுருங்கோ, துறந்து வச்சுருங்க அப்புறம் வைக்கும்.
நீங்கள் துறங்க. அவள் திறந்துட்டா, அவள் திறந்துட்டா. உங்களுக்கு அவ்வளோ பயமே நான் கசக்குது.
நிறைய குடிக்காது, சட்டியா குடிங்க.
எப்படி வாசத்தை பார்த்தீங்களா? அது இது வந்து குடிச்சாச்சு. உண்மைக்குமே இது கொஞ்சம் சரியான கசப்பு. இது ரெண்டாக கட்டு சரியான கசப்பு, ஒரு வித்தியாசமான இது வந்து இதுக்கு வந்து சுட்டாரின தண்ணி வந்து எடுத்து வச்சிருக்கிறேன்.
கொஞ்சம் மட்டும் நகை கசப்பு.
இதை வந்து இந்த மூடி இருக்குல்ல, இந்த மூடியில் முக்கால்வாசிக்கு விட்டுட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் சுடு தண்ணி கலந்து கொடுக்கலாம்.
நாங்கள் வலிக்கு எனக்கு சரியாக கேட்கு. நாக்கெல்லாம் இப்படி எழும்ப ஒரு கச்சலாக இருக்கும்.
என்ன செய்யற? ஆனால் இவ்வளோ சுகர் குறைஞ்சிட்டு இல்லை உங்களுக்கு.
ம், உண்மைக்குமே ஒரு நல்ல மருந்து.
ரெடி பாருங்க, சூப்பர் மருந்து.
இது பிரச்சனை இல்லை.
இது பரவாயில்ல. இது சுடுதண்ணியில் கலந்து குடிக்கிறது தானே. இவ்வளோ தான் மருந்து, ஒரு கொஞ்சம் கொஞ்சம் மருந்து தான் குடிக்கிறது.
ம், நல்லா சரியே.
காலமே இரவு மட்டும். சரி, ஓகே.
எங்கே மதின மூடி? ரைட், ஓகே. அப்போ நாங்கள் போய்
நீங்கள் வந்து வெளிக்கதவு எல்லாத்தையும் சாத்தி லைட்டெல்லாம் நிப்பாட்டணும்.
பட்டு வரட்டேன்.
நிப்பாட்டிட்டு வாங்க. நான் வந்து தம்பி குட்டியை தூக்கி கொண்டு வந்து குளத்தி எல்லாமே அந்த மேஞ்சம்மா வந்து நித்திர போகிற ரெடி ஆகிட்டு நம்ம இப்போ நித்திர போனால் தான் வேலைக்கு எழும்பலாம்.
ம், நான் வழி கேட்டெல்லாம் போய் பூட்டிட்டேன்.
பூட்டிட்டீங்களா?
ஓ,
அடே, அப்போ லைட்டு ஒன்று நிப்பாட்ட. சரி, வாங்க.
லைட்டு நிப்பாட்ட. சரி, நான்
அந்த கதவு
எப்படி அடுத்த கதவை போட்டு விடுவோம். காய் காய் ஆட்டு போட.
என்ன லைட்டு பாட்ட
எல்லாம் லைட்டு நிப்பாட்டுங்க. உங்கள் ரோட்டு இதுதான் வந்து எங்களோட
வாங்கோ.
படுக்கை.
சிம்மாசனம். நித்திர கொண்டாட்டுங்க இருக்க பார்த்து கொண்டு.
படுக்கு.
இது வந்து இப்படியே நாங்கள் டிவி பார்த்து கொண்டு நித்திர கொள்ளுவோம். நீங்கள் அம்மா கிட்ட கிடக்குறீங்க.
அவ இப்போ படுத்து காட்டுறா.
ஆ, இப்போ நித்திர கொண்டு ஆட்டுறா. உண்மைக்குமே தம்பிக்கு வந்து ஓலை விரிச்சிருக்கிறோம். நல்ல மண்டேன்னு அர்த்தம்.
ம்,
ஏஞ்சம்மா எனக்கு பக்கத்தில் நித்திர போவான், தம்பி குட்டியும் எனக்கு பக்கத்தில். ஏஞ்சம்மாவுக்கு பக்கத்தில் தம்பி குட்டியை நித்திர போவ விடுற இல்லைண்டா காலை தூக்கி போட்டுருவான்.
நான் போய் தம்பியை தூக்கிடட்டும்.
ஓ, நீங்கள் தம்பியை தூக்கி கொண்டு வாங்க. ஏஞ்சம்மா எங்கள் காலை கிளை விடுங்க. அப்படி நித்திர போங்க.
வீடு தானே.
குளிருதோ? ஃபேன் போட்டு விடுவோமே அம்மாவுக்கு. என்னம்மா குட் நைட் சொல்லி விடுங்க வீடியோ பார்க்குற எல்லாருக்கும்.
வீடியோ பார்க்க எல்லாத்துக்கும்
ம், குட் நைட், Sweet dream.
குட்.
இந்த வந்துட்டு
சரி, வந்து அப்படியே மெல்லமாக கிடத்துங்க. அப்படியே மெல்லமாக கிடத்து பார்த்தீங்களா?
நான் தூக்க கனவு கண்டு சிரிக்கிறேன்.
தட்டுங்க ஒருக்கா கிடத்திட்டு. பார்த்தீங்களா? ஆளை வந்து நித்திர ஏணிக்கெல்லாம் வந்து தூக்கி அப்படி ஏணி பக்கத்தில் நித்திர போச்சு வேணும். பதிச்சு கிடத்துங்க. அவருக்கு நீ பேன் போடணும். பேனை போடுங்க, பேனை போடுங்க. வெக்க பிடிக்க போய் அலப்புறேன்.
நல்லா இருக்குது. மண்ணி கூட எடுத்துப்பா.
சரி, அப்படி நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க?
ரெண்டு நான்
நீங்கள் தம்பிக்கு அந்த கேட்டின் சீலை இந்த இதுகளை முழுத்து விடுங்க கையோட எல்லாத்தையும். ஏஞ்சம்மா நித்திர போங்க.
படுத்தா நல்ல ஒரு நித்திரை வருமே.
ஏஞ்சம்மா பாருங்க எங்கே நித்திர போகிறாண்டு.
ஏன் நீங்கள் தம்பி
ஆ சரி, நான் தூக்கி கிடத்துறேண்ணா, நித்திர ஓடட்டும்.
கொஞ்சம் படுது
ஆ நீங்கள் வாங்க, லைட் எல்லாத்தையும் நிப்பாட்டி நாங்கள் வரோம்.
நைட்டில் தண்ணி படுத்து வருவோம்.
ம் ஓகே, இதான் வந்து எங்களை நித்திர போகிறதானே. இதில் வந்து தம்பி குட்டி, இதில் நான், இதில் ஏஞ்சம்மா, கடைசியில் வந்து வசந்த். எங்களுக்கு வந்து காவலுக்கு வசந்த் இருக்கும். ஏஞ்சம்மா வந்து தம்பி குட்டிக்கு பார்த்தீங்கன்னா நித்திர கொள்ள இல்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா இவன் சின்ன ஆள் தானே, உலர்த்தி கால்களை தூக்கி போட்டுருவான். ஆனால் தம்பி குட்டிக்கு ஒன்றும் போக்கே இல்லை. என்ன நினைப்பீங்களா, இப்போ சரியான வெக்க வெக்க. அப்போ அவருக்கு போகக்கூடாது, போத்த உடனே ஒழும்பிடுவேன். அப்போ அப்படி ஒரு கைக்கு குளிர் வந்தால் டக்குன்னு டவல் வச்சுருக்கிறோம், போத்து விடுவோம். என்னம்மா சரி, பாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
Bye, good night.